ஹாய் மக்களே, எல்லோருக்கும் அன்பான வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் என்பதற்கு முன்பாக RJ Vidhu's Diary அப்படிங்கிற எங்களுடைய இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் அப்படியே உங்களை வந்து சேரும். ஸோ இப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னு சொன்னால் நாங்கள் வந்து நிறைய தகவல்கள்லாம் தருவதற்கு தயாராக இருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ்புக் பக்கமும் இருக்கிறது. நீங்கள் ஃபேஸ்புக் பக்கத்தை பின்தொடர்ந்தீங்க அல்லது லைக் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் எல்லா வீடியோஸையும் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இன்றைய உலகத்தில் அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஈரான், ஈரான், ஈரான். இதை பற்றி தான் வந்து அதிகமாக பேசிக்கொண்டிருக்கிறார்கள். ஸோ இப்படி ஈரானில் வாழ்ந்த ஒரு பழைய மதத்தை பற்றி பேச போகிறோம். பழங்கால மதம். அந்த மதத்தில் ஒரு சிலர் தற்போதும் உலகில் வாழ்வதாகவும் கூறப்படுகிறது. ஸோ அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். அதாவது ஈரான், இப்போ உள்ள ஈரான் வந்து அப்போ எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், ஈரான், ஈராக் இதெல்லாமே ஒன்றாகத்தான் இருந்தது. ஸோ அங்கு வாழ்ந்த மக்களை எப்படி அழைத்தாங்க அப்படின்னு சொன்னால் பர்சியன்ஸ் அப்படின்னு அழைத்தாங்க. அதாவது தமிழில் சொல்ல போனால் பாரசீகர்கள் அப்படின்னு சொல்லி அழைத்தாங்க. பாரசீகத்தில் ஜொராஸ்டர் அப்படிங்கிற ஒரு ஞானி என்ன செய்கிறார், ஒரு மதத்தை தோற்றுவிக்கிறார். அந்த மதத்தினுடைய பேர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஜொராஸ்டனிசம். அதாவது தமிழில் அதை தேடி பார்த்த விக்கிபீடியாவில் ஸோ என்ன வந்தது அப்படின்னு சொன்னால் சரதுசம் அப்படிங்கிற பேரை காட்டியது. ஸோ சரதுசம் அப்படிங்கிற மதத்தை பற்றி தான் இன்று பார்க்க போகிறோம். ஸோ ஜொராஸ்டர் அப்படிங்கிற ஞானி வந்து இந்த மதத்தை தோற்றுவிக்கிறார். அது மட்டும் இல்லாமல் அந்த மதத்துக்கு இருக்கக்கூடிய வழிமுறைகள், சடங்கு, சம்பிரதாயம், கொள்கை இதெல்லாமே வகுக்குகிறார். அது வந்து பர்சியனில் எல்லா இடத்துக்கும் வந்து போய் சேருது. ஸோ இப்படி இருக்கும்போது அந்த பர்சியனினுடைய அப்போதைய மன்னராக இருக்கக்கூடிய விஸ்தபா அப்படிங்கிறவருடைய காதுக்கு வந்து இந்த மதத்தை பற்றி போகுது. இப்படி தான் அந்த மதம் ஒன்று இப்படி இருக்குது, இதில் வந்து இப்படியான வழிமுறைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு வந்து இந்த கொள்கையெல்லாம் ரொம்ப பிடிச்சி போகுது. ஸோ கொள்கையெல்லாம் ரொம்ப பிடிச்சி போனதுக்கு பிறகு அவரும் அந்த மதத்தை வந்து ஏற்றுக்கொள்கிறார். ஸோ அரசர் ஏற்றுக்கொண்டதுக்கு பிறகு அவரை பின்தொடர்ந்து வருகிற மக்களும் வந்து அந்த மதத்தை ஏற்றுக்கொள்கிறாங்க. ஸோ ஈரான் முழுக்க, அதாவது பர்சியன் முழுக்க இந்த ஜொராஸ்டனிசம் அப்படிங்கிற இந்த மதத்தை வந்து பரப்பப்படுகிறது. எல்லா மக்களும் இந்த மதத்தை பின்தொடர்றாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது ஈரான் ஈராக்கை வந்து அரேபியர்கள் ஆக்கிரமிக்கிறாங்க. ஸோ அப்படி ஆக்கிரமிக்கும் போது அவங்க வந்து இஸ்லாமிய கொள்கைகள், இஸ்லாமிய மதம் சம்பந்தமான விஷயங்களை வந்து மக்களிடையே சொல்கிறாங்க. ஸோ அது பரப்பப்படுது. ஸோ ஒரு சிலர் அதை ஏற்றுக்கொண்டாலும் ஒரு சிலர் அதை ஏற்றுக்கொள்ளலை. ஸோ அந்த ஏற்றுக்கொள்ளாத ஒரு சிலர் என்ன செய்கிறாங்கன்னு பார்த்தா அந்த நாட்டை விட்டு வெளியேறி வேறு வேறு நாடுகளுக்கு போகிறாங்க. ஸோ அப்படி போனவங்க தற்போதும் இந்தியாவில் வாழ்கிறதாக கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஈரான் ஈராக்லையும் ஒரு சிலர் இருக்கிறதாக கூறப்படுகிறது. உலக அளவில் இந்த ஜொராஸ்டனிசம் மதத்தை பின்தொடர்கிறவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 1,00,000 பேர் இந்த மதத்தை வந்து பின்தொடர்றாங்க உலக அளவில். அதே இந்தியா அளவில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 60,000 பேர் ஜொராஸ்டனிசம் மதத்தை பின்தொடர்றதாக கூறப்படுகிறது. ஆக மொத்தத்தில் இந்தியாவில் தான் அந்த மதத்தினுடைய மக்கள் வந்து அதிகமாக வாழ்வதாக கூறப்படுகிறது. இந்த மதத்தினர் வந்து எதை புனிதமாக நினைக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் இயற்கையை தான் புனிதமாக நினைக்கிறாங்க, இயற்கையை தான் அதிகமாக வணங்குறாங்க. அதுலேயும் வந்து நெருப்பை ரொம்ப ரொம்ப புனிதமாக நினைக்கிறாங்க. அவங்க நெருப்பை வந்து எவ்வளவு புனிதமாக நினைக்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நான் கடைசியாக சொல்கிறேன். ஏன்னா அவங்க சடங்கு சம்பிரதாயத்துக்கும் நெருப்புக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் உங்களுடைய கடவுள் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அகுரா மஸ்தா அப்படிங்கிறது அவங்களுடைய கடவுளாக இருக்கிறது. உங்களுடைய புனித நூல் வந்து அவேஸ்தா அப்படிங்கிறது தான் புனித நூலாக இருக்கிறது. உங்களுடைய சடங்கு சம்பிரதாயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உலகத்திலேயே ஒரு முற்றும் முழுதும் வித்தியாசமான ஒரு சடங்கு சம்பிரதாயமாக இருக்கிறது. இப்போ குறிப்பாக நீங்கள் ஒரு இந்துவாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால், இஸ்லாமாக இருந்தீங்க அல்லது கிறிஸ்தவமாக இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் இருந்தவங்களோட உடலை எரிப்பம் அல்லது மண்ணில் புதைப்பம். ஆனால் இவங்க இது ரெண்டையுமே செய்ய மாட்டாங்க. காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் எரிக்கிறது வந்து தீயை வந்து இவங்க ரொம்ப புனிதமாக நினைக்கிறாங்க. அதான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த புனிதமாக நினைக்கிறதுனால தீயில ஒரு மனுஷனோட உடலை எரிக்கும் போது அந்த புனிதம் கலங்குறதாக நினைத்து அவங்க வந்து என்ன செய்கிறாங்க, தீயில எரிக்கிறது இல்லை. அதே மாதிரி மண்ணிலையும் புதைக்கிறது இல்லை. இவங்க வந்து உடலை என்ன செய்கிறாங்க, ஒரு உயரமான கட்டிடத்தில் கொண்டு போய் வச்சிடுறாங்க. அங்கே உள்ள பறவைகள் வந்து அதை கொத்தி தின்றும் அப்படிங்கிறது அவங்களுடைய சம்பிரதாயமாக இருக்கிறது. அதை வந்து எப்படி செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் முதன் முதலாக உடலை வந்து மாட்டு கோமியத்தால் என்ன செய்கிறாங்க, உடலை சுத்தமாக்கி அந்த இறந்தவங்களோட உடலை வந்து புனிதமாக்குறாங்க. அதாவது மாட்டு கோமியத்தால் உடலை வந்து கழுவும் போது அது புனிதமாகும் அப்படிங்கிறது அவங்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. அப்படி கழுவப்பட்ட புனிதமாக்கப்பட்ட அந்த உடலை ஒரு உயரமான ஒரு கட்டிடத்து மேலே வைக்கிறாங்க. வைக்கும்போது அங்கே இருக்கக்கூடிய 24 மணி நேரம் தொடக்கம் 48 மணி நேரத்துக்குள்ள பிணந்தின்னி கழுகுகள் தின்றதாக கூறப்படுகிறது. இந்த சம்பிரதாயங்கள் வந்து இந்தியாவில் தற்போதும் இருந்தாலுமே கூட ஈரான் ஈராக்கில் இது இல்லை. இந்தியாவில் எங்கே இது நடக்குது அப்படின்னு சொன்னால் மும்பையில் இருக்கக்கூடிய மலபார் ஹில் அப்படிங்கிற இடத்துல டவர் ஆஃப் சைலன்ஸ் அப்படிங்கிற ஒரு வட்ட வடிவமான ஒரு கட்டிடத்து மேலே இப்படி இறந்தவங்களோட உடலை வைக்கிறதா கூறப்படுகிறது. இதை வந்து ஏன் iran, iraq அது மட்டும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் இந்த சம்பிரதாயத்தை ஏற்றுக்கொள்ளலை அப்படின்னு சொன்னால், பிணந்தின்னி கழுகுகளுடைய எண்ணிக்கை வந்து குறைவாக இருக்கிறதாம். ஸோ பிணந்தின்னி கழுகுகள் தான் அந்த உடலை வந்து தின்னுமா. ஸோ பிணந்தின்னி கழுகுகள் குறைவாக இருப்பதனால் உடல் வந்து அப்படியே இருக்குது, ரொம்ப காலமாக இருக்குது. இருக்கும்போது அந்த உடல் அழுவி துர்நாற்றம் வீச துவங்குது. ஸோ துர்நாற்றம் வீசினதுக்கு பிறகு சூழல் மாசடையுது. ஸோ மக்கள்லாம் போராடுறாங்க, இதை வந்து தடை பண்ணணும் அப்படின்னு சொல்லி மக்கள்லாம் போராடினதுக்கு பிறகு அதை ஒவ்வொரு நாடும் என்ன செய்து தடை பண்ணிடுச்சு. ஸோ தடை பண்ணினதுக்கு பிறகு அந்த உடலை வந்து அந்தந்த நாடுகளில் இருக்கக்கூடிய சொராஸ்டனிச மக்கள் என்ன செய்கிறாங்க, அந்த உடலை புதைக்கிறாங்க, இறந்த உடல்களை புதைக்கிறாங்க. ஸோ இந்தியாவில் இந்த மதத்தை பின்பற்றக்கூடியவர்கள் செல்வாக்கு மிக்கவர்களாக இருப்பதாக கூறப்படுகிறது. அந்த வகையில் இந்த மதத்தை பின்பற்றக்கூடிய செலிபிரிட்டிஸ் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், டாடா குழுமத்தினுடைய தலைவராக இருந்த ரத்தன் டாட்டா அவர்கள் வந்து இந்த மதத்தை பின்பற்றி வந்தவராக கூறப்படுகிறார். அது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்திரா காந்தி அவர்களுடைய கணவரும் வந்து இதை பின்பற்றினதாகவும் கூறப்படுகிறது. இப்படி வந்து பழமை வாய்ந்த ஒரு மத பிரிவினர் வந்து இப்போது வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இது சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கும் தெரியும் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் கமெண்டில் போடுங்க. இது சம்பந்தமான விஷயங்களை வந்து நம்ம அடுத்தடுத்து பேசுவோம். அதை தாண்டி இது மாதிரியான பல விஷயங்கள் இன்னும் வர காத்திருக்கிறது. ஸோ மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.